சஞ்சீவி பர்வதம் மருத்துவாழ் மலையுடைய வரலாறு எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். ராமன் ராமாயண
பார்த்து பார்த்து ஒரு டைமில் போங்க, நல்லா சூப்பர்.
வாங்க வாங்க, நம்ம தலைவர் வர முடியாது, வாங்க.
ஆமாம் ஆமாம், வாங்க, அப்படியே வாங்க.
Completed the task within one minute. Great Senthil.
Hi internet, Anumar கோயிலோட முடிச்சிருந்தோம். ஃபஸ்ட் வீடியோ பார்த்துருப்பீங்க. அனுமார் வீடியோ, அனுமார் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே கீழே இறங்கி நேராக போனால் நம்ம மருந்துவாழ் மலையோட எண்ணூறு அடி ஹைட்டுக்கு மேலே போயிடலாம். இந்த வழியாக தான் முதல்ல ஏறி வந்து அனுமார் கோயில் போனோம். இப்போ அனுமார் கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு சொனம் இருக்கும், அங்கேயும் தண்ணி இல்லை. இந்த அனுமார் கோயிலை பார்த்துட்டு தான் நம்ம வந்து நேராக அப்படியே மலைக்கு போக ஆரம்பித்தோம். வெறும் பாறைங்களாக தான் இருந்தது. மர இந்த மலை வந்து மருந்துவாழ் மலை வந்து மூலிகையெல்லாம் இருக்குது. இருந்தாலும் போகிற வழி வந்து ஃபுல்லாகவே பெரிய பெரிய பாறைங்க தான் இருந்தது. அப்படியே ஃபுல்லாக ஸ்ட்ரைட்டாக ஏறிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இறங்கறக்கான இறக்கங்கிற மாதிரிலாம் இல்லை, அப்படியே மலையை மேலே ஏறிக்கிட்டே இருக்கணும், அப்படி தான் இருந்தது. ஃபுல்லாகவே ஸ்டார்டிங்லேருந்தே இப்படி தான் வெறும் பாறைங்க தான் இருந்தது. அப்படியே ஏறி போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ஆனால் கொஞ்சம் ஃபுல்லாக மரங்கள்லாம் இருக்கும், அதனால் வந்து கொஞ்சம் நிழலாக தான் இருந்தது, ரொம்ப வெயில் தெரியல. ஸோ அப்படியே மேலே போயிட்டே இருந்தோம். மேலே போனோடனே கொஞ்சம் தூரத்துலேயே ஒருத்தர் மோர் விற்றுக்கிட்டு இருந்தார். சரி, நான் அவர்கிட்ட பேச்சு கொடுத்துட்ருக்கப்ப பார்த்தா அவர் வந்து ஒரு வில்லுப்பாட்டுக்காரராம். அவர் வந்து அவருக்கு கச்சேரி இல்லைன்னா இங்கே வந்து மோர் விற்பாராம். அவரை தான் இப்போ அடுத்து அவர் வந்து இந்த மலையை பற்றின ஃபுல் டீட்டெயிலை வந்து அவர் வில்லுப்பாட்டிலேயே சொன்னார். அதை தான் அடுத்து நம்ம பார்க்க போகிறோம். நல்லா இருக்கு. இந்த உட்காந்துருக்காரு பாருங்க மேலே, அவர் தான். அவர்கிட்ட முதல்ல மோரை வாங்கி குடித்தோம். அப்புறம் தான் குடித்தோன்னா தான் அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கப்ப இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தார். சரி நீங்களே சொல்லுங்களேன் இந்த மலையை பற்றி அப்படின்னோடனே அவரே மலையை பற்றி வில்லுப்பாட்டிலே சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அதை கேட்டு மகிழுங்கள் கொஞ்ச நேரம்.
மோர் இருக்கு, லெமன் வாட்டர் இருக்கு, சர்பத் இருக்கு. நான் ஆற்றிக்கிட்டு
ஆ இப்போ சொல்லுங்க, நீங்க உங்க வேலையை பண்ணிட்டே சொல்லலாம்.
ஆ அது தவறு. ம்.
உங்ககிட்ட சக்கரை இல்லைன்னு.
சஞ்சீவி பர்வதம் மருத்துவாழ் மலையுடைய வரலாறு எனக்கு தெரிந்ததை சொல்கிறேன். ராமன் ராமாயண கதாநாயகன், கதாநாயகி சீதா பிராட்டி. அதில் வில்லன் யாருன்னு சொல்லி பார்த்தா ராவணன். ராவண ஈஸ்வரன் பட்டம் வாங்கக்கூடியவன். ஒரு பெண் மீது மோகம் கொண்டதினாலே அவனுடைய பட்டம் எல்லாமே அழிந்து ராவண சம்ஹாரத்துக்கு அவன் ஆயத்தமாகிறான். அப்போ இலங்கையில ராவணனுடைய மகன் இந்திர ஜெயித்தன் மேகநாதன் நாகப்பாச கணையை போர் நடக்கக்கூடிய நேரம் லட்சுமணனுடைய மார்புல விட்டுருக்கான். அவர் ஏன் இறக்கலைன்னா அவர் ஆதிசேடன் அரவ உடைய அவதாரம். அந்த நாகப்பாச கணையானது பட்டு அந்த நாகங்கள் அவருடைய மேலே எல்லாம் பின்னி இருக்கக்கூடிய நேரம் கருடாழ்வான் வந்து அந்த நாகங்களை கொத்தி வெளியில விட்டுருக்காரு. நாகம் போய்விட்டது, உடம்புல விஷம் இருக்கு. அந்த விஷத்தை எப்படி இறக்க முடியும்? ராவணனுடைய டாக்டர் வரணும், மருத்துவர். ராவணன் விடுவானா? அனுமான் போனாரு, ராவணனுடைய குடிசை வீட்டோடி இங்க கொண்டு வந்துட்டாரு யுத்தகளத்துக்கு. அவர் நினைக்கிறாரு, எப்படியும் ராவணன் நம்மளை சம்காரம் பண்ணி விடுவான், நல்லவனுக்காக இறந்தாலும் பரவாயில்லை. அதிகாலை வேளையில சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி இமயமலையில போய் சஞ்சீவி மூலிகையை கொண்டு வந்து அவருடைய மூக்குக்கு நேரம் வச்சா போதும், அவருக்கு உயிர் வந்துடும். ராவணன் இதான் அறிஞ்சான். அந்த மருத்துவரை கொன்னா. அனுமார் பறந்து வந்துகிட்டே இருக்கிறாரு. அப்போ ஒரு பிரேக் போடணும். ராவணனுடைய சூழ்ச்சியினால ஒரு அரக்கன் சன்னியாசி போல ரூபம் கொண்டு ராம ஜபத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறான். பறந்து போனவர் அந்த ராமர் ஜபத்தை கண்ட உடனே கீழே இறங்கினாரு. ஐயா, நீங்க ராமபத்திரன் சொல்லி எனக்கு தெரியும், இதோ இருக்கக்கூடிய கெண்டியில இருக்கக்கூடிய நீர் ஆகாரத்தை நீங்க குடிக்கணும், அதுல என்ன இருக்கு? நாகத்துடைய விஷம். அப்ப குளிக்க போறாரு. அந்த தடாகத்துல இருக்கக்கூடிய முதலை அனுமான விழுங்கிறது. வயிற்றுக்குள்ள போனாரு, கதாயத்தை எடுத்து ஒரு அடி, ரெண்டா கிழிஞ்சது உடம்பு. அங்கிருந்து ஒரு கன்னி வந்தான். ஐயா, உங்களை நான் விழுங்கியதாலும் என்னுடைய சாபமானது சென்று விட்டது. முதலையாக இருந்தவள் ஒரு கன்னியாக மாறிவிட்டேன். அங்க இருக்கக்கூடிய அரக்கன் உங்களை கொல்வதற்காக இருக்கிறான். முதலை வாய்க்குள்ளார் சென்றதாலும் அந்த அரக்கனோடு சண்டை போட்டதினாலும் சஞ்சீவியுடைய மந்திரத்தை மறந்து விட்டார். மலையை பிடுங்கி வருகிறார். அதில் உள்ள காற்றுப்பட்டு வானரங்களும் அந்த லட்சுமணனுக்கும் உயிர் வருகிறது. கொண்டு வரக்கூடிய நேரத்தில் விழுந்த ஒரு பகுதி தான் மருத்துவாழ் மலை.
கேட்டிங்களா வில்லுப்பாட்டு எப்படி இருந்தது? அவரை கேட்டு அந்த வில்லுப்பாட்டை கேட்டு முடிச்சுட்டு திருப்பி அப்படியே மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம். ஃபுல்லாக பாறைங்க தான் இருந்தது. பாறைங்களில் தான் போனோம். பாருங்கள் எப்படி பாறை கிடக்குது பாருங்கள். வழியே வந்து நார்மல் வழியெல்லாம் இல்லை, ஃபுல்லாகவே வந்து பெரிய பெரிய பாறைங்க மேலே தான் ஏறி போகணும். அந்த மாதிரி தான் போக ஆரம்பித்தோம். இது வந்து Kanniyakumari யிலேருந்து ஒரு ஒன்பது கிலோமீட்டர்லேயும் நாகர்கோவிலேருந்து ஒரு பதினாலு கிலோமீட்டர்லேயும் இருக்குது இந்த மருந்துவாழ் மலை. இது வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் இந்த மலையிலேருந்து எதையும் எடுத்துகிட்டு போக முடியாது, எதையும் எடுத்துகிட்டு போகவும் கூடாது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கிங்க. மேலே வந்து ஒரு அனுமார் கோயில் இருக்குது, மேலே இருக்குது. அது பக்கத்தில் ஒரு குகை ஒன்று இருக்குது, சூப்பர் குகை ஒன்று இருக்குது. இந்த மருந்துவாழ் மலைக்கே அதுதான் குகை. இது வந்து நாராயணர் ஒரு சித்தர் வந்து இங்கே தவம் செஞ்சதாக சொல்கிறாங்க. அகஸ்தியர் வந்து இங்கே வாழ்ந்ததாகவும், அகத்தியர் அகஸ்தியர் வந்து இங்கே வாழ்ந்ததாகவும் சொல்கிறாங்க. அவரோட குகையும் இருக்குது இங்கே. அதையும் நம்ம கொஞ்ச நேரத்தில் பார்ப்போம். முதல்ல இந்த மலை ஏறி ரொம்ப தூரம் ஏறி அந்த குகையை பார்க்க போகிறோம். கீழே லாஸ்ட் வீடியோவில் அனுமார் பார்த்தீங்க பார்த்தீங்களா, அவரோட முகம்தான் இப்போ மேலே தெரிஞ்சது. அதுக்கு மேலே போக போகிறோம் நம்ம.
என்னாச்சு இந்த ஷூ? இல்லை நல்லா இருக்கும் இந்த ஷூ.
அவரோட கண் இருக்கிற இடத்துல தான் நம்ம போய், அதுதான் ஆக்சுவலி ஒரு குகை மாதிரியான ஒரு டைப்பில் இருக்கும். அதை போய் தான் நம்ம பார்க்க போகிறோம்.
இடுப்பில் வழுக்குது நம்ம பாரு.
ரொம்ப நல்லா இருந்தது. ஃபுல்லாகவே இந்த மாதிரி பாருங்கள், எங்கே எல்லாமே ஏத்தம் தான், இறக்கமே கிடையாது. ஏறிக்கிட்டே இருக்க வேண்டியதான் அப்படியே. அதனால் ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன். தண்ணிக்கெல்லாம் வழியே கிடையாது. அதனால் எல்லாரும் கண்டிப்பாக தண்ணி எடுத்துகிட்டு போங்க. கேன் எடுத்துகிட்டு போனீங்கன்னா தான். ஏன்னா தண்ணிக்கெலாம் சொன்ன மாதிரி மேலே எதுவும் தண்ணி வர்ற மாதிரி இடமே இல்லை. ஃபுல்லாக பாறையாக இருக்கிறதுனால தண்ணியெலாம் ஓடி போயிடுது. தண்ணியே கீழே இருக்க மாட்டேங்குது எதுவுமே. இப்போ அடுத்து நம்ம பசங்க பார்த்தோம். ஸ்கூல் பசங்க, கராத்தே கராத்தே பசங்களாம், கராத்தே கிளாஸ் பசங்க. அவங்க ஆறு மணிக்கு மேலே ஏறி இறங்கிட்டு இருந்தாங்க சின்ன பசங்க.
மூணு மணி நேரமா இறங்குறியா? எப்படி இருந்துச்சு உனக்கு? நல்லா இருந்துச்சா? பார்த்து
காலையில் ஆறு மணிக்கே போயிட்டீங்களா?
எத்தனை மணிக்கு போனீங்க?
ஆறு மணி ஏழு மணி காலையில்.
ஆறு மணி. ஆறு மணி.
ஆறு மணி ஒம்பது ஒம்பது மணி பதினொன்று. அப்போ மூணு hour down, one hour rest எடுத்துருப்பாங்க பசங்க.
ஸ்கூலா? சூப்பர். யார் மாஸ்டர் நீங்களா? வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இந்த மாதிரி இடத்துக்கு தான் பசங்களை கூட்டு வரணும்.
எங்கேருந்து சார் வரீங்க?
தக்கலை.
தக்கலை. Okay okay.
நீங்கள்?
நான் சென்னையிலேருந்து வந்துருக்கேங்க.
ஓ, சென்னையிலேருந்தா?
இந்த மலைக்கு ஏவே வந்தோம்.
அப்படியா? இதான் போக தடவையா?
ஆமா,
இல்லை இல்லை, இது இந்த மலைக்கு முதல் தடவை. ஆனால் அது நூறு நூற்றம்பது மலை ஏறி இறங்கியாச்சு.
அப்படியா?
ஊரெல்லாம் சுற்றி இருக்கோம்.
அப்படிலாம் இல்லை, அப்படியே சோறு யார் போடுவாங்க? வீட்டுக்கு படுத்து விட்டுருவாங்க.
சனி ஞாயிறு அவ்வளோதான், எவ்வளோ லீவ் கிடைக்கும் அன்றைக்கி முடிஞ்சு வச்சு போயிட்டு வந்தாச்சு சார்.
சதுரகிரி மலைக்கெல்லாம் போயிட்டு வந்துமா? அப்படியா?
சதுரகிரி, வெள்ளியங்கிரி, அகஸ்தியர் மலை, பர்வத மலை.
அப்போ இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக.
ஈஸியாக இருக்கிறத விட இது ரொம்ப ஓவராக இருக்குது, ரொம்ப ஸ்ட்ரைட்டாக இருக்குது. ஸ்டார்டிங்லேருந்து மேலே வரைக்கும் ஒரே ஸ்ட்ரைட்டாகவே இருக்குது.
ஆனா இது ஒரு டஃப்பான மலை.
ஆமாம். ஆ ரைட்.
அவங்கள அவங்க கூட பேசிகிட்டு இருந்துட்டு கொஞ்ச நேரம் அப்புறம் மேலே ஏறினீங்கன்னா ஒரு வியூ பாயிண்ட் கிடச்சிது.
ஆ காற்று.
சூப்பரான வியூ பாயிண்ட்டு. மேலே ஏறினீங்கன்னா மூணு கடலும் தெரியும், அந்த மாதிரியான ஒரு வியூ பாயிண்ட்டு. அதை பார்த்துட்டு மேலே ஏறினதுக்கப்புறம் கொஞ்சம் சமதளமாக வந்துருச்சு. இந்த இடத்த தாண்டினீங்கன்னா மேலே மலையோட உச்சிக்கு வந்துட்டோம். உச்சி வந்து நல்லா ஓரளவுக்கு சமதளமாக தான் இருந்துச்சு. இதுதான் ஓரளவுக்கு சமமானதுக்கப்புறம் இப்போ குகை தெரிய ஆரம்பிச்சிச்சு. இந்த எண்டில் தான் குகை வரும் பாருங்க.
அண்ணா தெரியுதுல்ல பாஸ் திருவள்ளுவர். ம்,
சரிதான்.
அவ்வளோதான். இன்னும் முக்கு பார்க்கணும், இங்கே இன்னும் கல்லு போட்டு முக்காக்க.
இந்த தெரியுது பார்த்தீங்களா? இதுதான் இதுதான் அந்த குகைக்கு போகிற என்ட்ரன்ஸ்.
ஆ இது ஆ ஓகே,
கொஞ்சம் ரிஸ்கான இடம்.
கரெக்டு தான்.
ஆமாம்,
இந்த ஒரு லாஸ்டான இடம்.
நேராக போனீங்கன்னா ஒரு பள்ளத்தாக்குக்கு போயிடும். அதனால் நேராக போகக்கூடாது.
சூப்பர் மலை. இதுக்குள்ளே தான்
லெஃப்ட் சைடு போனீங்கன்னா இந்த குகை இதுதான்.
சூப்பராக இருக்கும். போங்க
இப்போ நல்லா நல்லா
இதுக்குள்ளே தான் நம்ம வந்து போக போகிறோம் இப்போ.
ஒட்டடி பாறை மாதிரி நெளிஞ்சி
சார், அந்த கேமரா வாங்கி கீழே வைங்க. பண்ணாங்க நெளிஞ்சு உள்ளே போங்கன்னா கேமரா அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க.
ம் போகலாம் போங்க.
பாருங்கள் எவ்வளோ சின்னதாக, ஒரு ஆள் தான் போக முடியும். அதுவும் ஒல்லியான இருக்கவங்க தான் போக முடியும். ரொம்ப குண்டாக இருக்கவங்களெல்லாம் போகவே முடியாது. அந்த மாதிரி இருந்துச்சு.
அப்படியே குனிஞ்சு தான் போகணும்.
ரெண்டு வீடியோ வரும் இதில். முதல்ல என்னைய ஒருத்தர் எடுத்தார், அப்புறம் நான் எடுத்த வீடியோ தனியாக இன்னொன்றில் வரும். அது பாருங்கள் இன்னும் நல்லாயிருக்கும். வெறும் பாறையாக தெரியும், அப்படியே சூப்பராக இருந்துச்சு.
பேக்கிங் வச்சுக்கோங்க பாருங்க.
ஆ ஆ
இதை என்ஜாய் பண்ணணும் கண்டிப்பாக
அவங்க பேக்கிங்
இல்லை, துணி தான் இருக்குது.
எல்லோரும் போய். மருந்துவாழ் மலை இது Kanniyakumari மாவட்டத்தில் இருக்குது.
துணி சாப்பிட்ற பக்கம் தான் இருக்குது.
Kanniyakumari க்கு பக்கத்தில் தான் இருக்குது. அதனால் Kanniyakumari போகிறவங்க இந்த மலையை ஏறி பாருங்கள். பாருங்க போகவே முடியல, அவ்வளோ டைட்டாக இருக்கும். ஆனால் கீழே போயிட்டிங்கன்னா பெரிய விளாட்றதுக்கு மாதிரியான இடம் இருக்கும். ஆனால் விளாட்றது பள்ளத்தாக்காக இருக்கும். அதனால் ரொம்ப கவனமாக போங்க யார் போனீங்கனாலும்.
ஒரு ஃபேனில் போங்க. நல்லா.
பாருங்க எப்படி சாஞ்சிக்கிட்டு போகிற மாதிரி இருக்குது பாருங்க.
வாங்க வாங்க, நம்ம தலைவர் வர முடியாது, வாங்க.
ஆமாம் ஆமாம், வாங்க, அப்படியே வாங்க.
அப்பா எது எப்படியோ காற்று நல்லா அடிக்குது. இதுக்காகவா இங்கே வரலாம். அருமையான காற்று. ஏய் அதெல்லாம் அங்கேயே வைடா, ஒரு மூலைல வைடா. எதுக்கு கஷ்டப்படுற?
ஐஸ் கட்டி ஐஸ் கட்டி ஐஸ் கட்டி குளிர் குளிர்.
லைஃப்
இந்த ஒரு உயரத்தில் இவ்வளோ சூடுக்கு நடுப்புற இப்படி ஒரு குளுமை. கருங்கல் பாறையோட குளுமை இதுதான். வெளியே என் பாதம் கொதிச்சுது பாறைங்க மேலே இருக்கும்போது இந்த பாறையில் ஐஸ் கட்டி மாதிரி இருக்கு. இயற்கை இயற்கையின் புதுமை.
ஓ
வந்துவிட்டோம். மிக அழகான குகைப்பயணம்.
ஆ போ, விட்டாச்சு போ. ஆ
கீழே இறங்கணுன்னு பாருங்கள், சூப்பரான ஒரு வியூ. இங்கே காற்று செம்மையாக அடித்தது, பயங்கரமான காற்று அடித்தது. இங்கேருந்து பார்த்தா கடல் தெரிஞ்சது. இதுதான் அந்த குகை டைப்பில் இருக்குது. நம்மளோட பேக் சைடில் தான் ஒரு குகை மாதிரியான ஒரு சின்ன இடம் தங்குறதுக்கான இருக்குது. இங்கே காற்று எப்படி அடிக்குது பாருங்க, என் முடியை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இப்போ அடுத்து நான் எடுத்த வீடியோ இது.
எங்கே போயிருக்காங்க, போகாம வந்துருக்காங்க.
ஆன் பண்ணிட்டீங்களா?
அப்படியா? அது நேற்று கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, கொஞ்சம் லேட்டாக கிளம்பிட்டோம்.
ஆன் பண்ணிக்கிங்க.
திருப்பூரை போனால் அது சூப்பராக இருக்கும். காமராஜர் காமராஜர் கட்டினது.
கனெக்ட் பண்ணிட்டு கீழே வாங்க அப்படியே.
ஆமாம்,
நான் எங்கே?
அந்த பத்து சாப்பிள் கீழே இருக்கு பாரு. கேமரா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க.
ம் போகலாம் போகலாம்.
இல்லை போங்க. ஆமாம் அப்படிதான் போங்க. இல்லைன்னா
போங்க போங்க, ஜாலியாக இருக்கும் போங்க.
அப்படியே குனிஞ்சு தான் போகணும். பேக்கிங் வச்சுருக்காங்க பார்த்துங்க.
பேக்கை வச்சுட்டு வாங்க.
அவங்க பேக்கிங் இருக்கு பார்த்து.
அதில் துணி தான் இருக்குது.
நீங்கள்
துணியை சாப்பிட்ற பொருள்
ஆமாம், நம்ம எங்க இங்கே பார்த்துருக்கோம், அங்கே அதை மறந்துட்டு இங்கே பார்த்துட்டு இருக்கியா?
அது கல்குவாரி பத்தியா
ஆமாம்,
என்ன இங்க இருக்கு?
வாங்க வாங்க, நம்ம தலைவர் வர முடியாது, வாங்க.
ஆமாம் ஆமாம், வாங்க, அப்படியே வாங்க.
அப்பா, எது எப்படியோ காற்று நல்லா அடிக்குது. இதுக்காகவா நீங்க வரலாம்.
வா
அருமையான காற்று, செம்மையா இருக்கு.
போட்டு பாருங்க கப்பலை.
ஏய், அதெல்லாம் அங்கேயே வை- வைடா, ஒரு மூலைல வைடா. எதுக்கு இவன் கஷ்டப்படுற?
லைட்டு
இந்த ஒரு பயணத்தில் இவ்வளோ சூடுங்களா, இப்படி ஒரு குடும்பம்
அப்படியே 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 அப்படியே.
இயற்கையின் பூங்கா
ஆமா
ஓ
வந்து விட்டோம்.
வாங்க, நீங்க வாங்க.
இது அழகான
ஆ போவோம், வந்தாச்சு போவோம்.
வீடியோ எடுத்து வாங்க.
ஆ ஓகேண்ணா. இதுதானே
கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
சரிங்க, நானும் வரோம்.
கீழே இறங்கிங்களா? கீழே இறங்கிங்களா? ஆமா, இந்தா.
சரி சரி, இந்த அந்த கேமரா கொடுத்து அவனை அதுக்கெல்லாம் எடுத்துட்டு வர சொல்லு. டேய் டேய்,
ஏய், பொறுமையா போப்பா.
வாடா ஃப்ரீயா இருக்கு, வாடா ஃப்ரீயா வாடா.
நான் வர முடியாது, நீ இதை எடுத்துட்டு வா, வீடியோ எடுத்துட்டு வா.
சார், அவன் இப்படியா இருக்கனா, நீங்க இப்படியா இருக்கீங்க.
இதா இருக்கு ஸ்டெப்பு, இதா இருக்கு,
ஸ்டெப் இருக்குடா, ஸ்டெப்
எது ஈஸி சொல்லுங்க.
இதா இருக்கு.
இருக்குடா, ஸ்டெப் இருக்குடா,
ஸ்டெப் இருக்கு, தோ இருக்கு.
I am tired. நீங்க இந்த கேமரா வாங்கி
அழகா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ஸ்டெப்பே கை குழந்தைங்க இருக்குடா ஸ்டெப்பு.
அட குடுறாரே.
சரி, அப்ப இங்கிருந்து ஏறுங்க, கீழே போறோம்.
ஏன்னா வாழ்க்கையில இந்த இடத்த நீ வரலன்ற ஒரு ஃபீலிங் வந்துடக்கூடாது உங்களுக்கு. அதுக்காக தான் சொன்னேன்.
படிக்கட்டு இருக்கும். நான் படிக்கட்டு இல்லாமல் அந்த பாறையில்
எனக்கு ஃபீலிங்கே இல்லாம வர வச்சுட்டான் பாரு.
படிக்கட்டு இருக்கு.
இதில் கீழே இறங்கினோம்னா அந்த ஸ்டெப்ஸ் இருந்தது. அதில் இறங்கி அந்த பாடையோட பாறையோட முகப்புக்கு போயிட்டோம். இதுதான் ரொம்ப டேஞ்சராக இருந்தது, யாரும் போகாதீங்க. சரி, இன்னும் இந்த பாயிண்ட்டு இங்கேருந்து ஒரு வீடியோ செம்மையாக இருந்தது. இதுதான் அந்த அனுமாரோட உடம்பு. அது கீழே பாதம் இருக்கும், மேலே தலை இருக்கும். அவரோட கண்ணுல தான் நம்ம கொகை மாதிரியான ஒன்று இருக்குது. ஸோ அது தூரத்துலேருந்து பார்த்தா தெரியும், இங்கே பார்த்தா நார்மலாக தான் இருக்கும். இந்த வழியாக தான் நம்ம பார்த்த அந்த வெளிச்சம் தெரிஞ்சதில் அந்த இடத்தோட மேல் டாப். இங்கே வந்ததுக்கப்புறம் காற்று செம்ம காற்று அடிச்சது, பயங்கரமான காற்று, பேசவே முடியல, அப்படி காற்று அடிச்சது. முடியெல்லாம் அப்படி பறந்தது. சூப்பராக ஒரு வீடியோ எடுத்தோம். இயற்கையும் செம்மையாக இருந்தது இந்த இடத்துல, பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. ஆனால் ஆபத்தாகவும் இருக்குது இந்த இடம். கீழே போடுறதான் ரோடு, அதுக்கப்புறம் டே ஏரி, அதுக்கப்புறம் கடல், அப்படி இருக்குது. ஃபுல்லாகவே தென்னை மரம் தான், ஃபுல்லாக தென்னை மரத்தோப்பு தான் ஃபுல்லாக. அப்படியே ஒரு செல்ஃபி போட்டோம் பாருங்கள். முடி எப்படி பறக்குது பாருங்கள், என் முடி காற்று அப்படி அடிக்குது. திருப்பி அப்படியே உள்ளே வந்துட்டு கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். நம்ம வந்த வழி இதுதான், இது வழியாக இப்போ ஏற போகிறோம் மேலே. காற்று தான் பயங்கரமாக அடிச்சது, செம்ம காற்று அடிச்சது. அடுத்த வீடியோ பாருங்கள், சூப்பராக இருக்கும். என் முடி எப்படி பறக்கும் பாருங்கள், எப்படி முடி பறக்குதுன்னு. அப்படியே மேலேருந்து ஒரு இந்த குகையை ஒரு வீடியோ செம்மையாக இருந்தது இந்த வீடியோ.
அடுத்து அப்படியே மேலே ஏற போகிறோம். இந்த வழியாக தான் வந்தோம். இப்போ மேலே ஏறி போகிறதுக்கு அந்த மாதிரி வழி, வர்றவங்க இதுலேயும் வரலாம் அதுலேயும் வரலாம். சரி நம்ம இது வழியாக ஏறி வருவோம் பாறையை பிடிச்சி அப்படின்னு இது வழியாக ஏறி வந்தேன் நான்.
கேட்குது.
நீங்கள் என்ன கார்கோவா கார்கோவாக யூஸ் பண்ணுறீங்க?
பாருங்க எவ்வளோ ஹைட்டில் இருக்கும்னு. நம்ம ஸ்டில்லு போட்டாச்சு. நம்ம ஸ்டில்லு போட்டோம்.
Completed the task within one minute.
சூப்பராக இருந்தது இந்த still.
Great Senthil.
காற்று எப்படி அடிக்குது பாருங்க. இதுக்கு மேலே அடுத்து இதுக்கு மேலே போகணும். இதுதான் நம்ம அந்த குகையோட என்ட்ரன்ஸுக்குள்ளே போயிட்டு வெளியே வந்துட்டோம்.
இதுக்குள்ளே யாரும் போகாதீங்க. இதுக்கு போனால் ரொம்ப ஸ்டீப்பாக பாறையில் இறங்குது கீழே. அதனால் அப்படியே பார்த்தீங்கன்னா மேலே கோயில் தெரியும். அப்படியே நம்ம அந்த கோயிலில் ஏறுவோம். மேலே ஆஞ்சநேயர் இருக்கார், உச்சி ஆஞ்சநேயர்.
அடுத்து நம்ம மேலே மலைக்கு போக போகிறோம். மேலே தெரியுது பாருங்கள், அங்கே தான் வந்து அனுமார் சிலை இருக்குது. அது இன்னொரு வியூ பாயிண்ட்டுன்னு வச்சுக்கலாம். அந்த கோயிலுக்கும் போகலாம். நல்லா இருந்தது இங்கே. கார்த்திகைக்கெலாம் இங்கே விளக்கேற்றுவாங்க போல் இருக்கு. அதுக்கான ஒரு குண்டம் இருந்தது இங்கே. இங்கே தான் விளக்கேற்றுவாங்க.
அருமையா இருக்குது பார்க்கறதுக்கு.
கரெக்டாக பத்து தான் இருக்காங்க.
அதனுடைய இதுவே ஸ்டைலே வித்தியாசமா இருக்கு. பறக்கிற ஸ்டைல காத்துல பறக்குதா இல்ல மிதக்குதான்னு தெரியல, அந்த அளவுக்கு அருமையா பறக்குது.
ஆமாம், ஜெட்டு மாதிரி பறக்குறாங்க.
பறவைகள் பல விதம் ஒவ்வொரு
எனக்கு தெரிஞ்சு அதை குளச்சல் துறைமுகமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
குளச்சல்.
சரிப்பா.
அப்படியே மேலேருந்து ஒரு த்ரீ சிக்ஸ்டி வீடியோ.
ஓ, எங்கே இருக்குன்னு சொல்லுங்க. உப்பளம் பாரு, உப்பளம் உப்புலாம் இருக்கு பாரு.
டேய், எங்க போனாலும் முன்னாடி முன்னாடி போய்க்கினேன்.
இங்கே தான் அகஸ்தியர் மலை இருந்தது, எங்களால் போக முடியல அதுக்கு.
இந்த இருக்கு அகஸ்தியர் குகை. இங்கே ஒரு குகை இருக்கு.
ஐயா, ஆமாம், போகணுமா?
இதா இந்த மரம் வரைக்கும்னா ஏறிட்டு வருவோம், அவ்வளோதான்.
வேணாம் போங்க, இல்லை கீழே போவோம், சரியாக இருக்கும்.
இந்த மரத்தை இந்த மரத்தை ஏறினா
ஏன்னா நம்ம அங்கே போய் வண்டி ஏற முடியல.
வாங்க போவோம்.
இவன் வேறு செருப்பு வேறு இல்லைன்றா கஷ்டமாக இருக்கு.
யாருக்கு?
ஓ
ஏன் எங்கே போட்டார்? பாறை சில்லுன்னு இருக்கு. இது
அவ்வளோதான், கீழே இறங்கிட்டோம். மருந்துவாழ் மலை Kanniyakumari மாவட்டத்தில் இருக்குது. Kanniyakumari யிலேருந்து ஒம்பது கிலோமீட்டரும், நாகர்கோவிலேருந்து ஒரு பதினாலு கிலோமீட்டர்லையும் இருக்குது. சூப்பராக இருந்துச்சு இந்த மலை. எல்லோரும் போய் பாருங்கள். மேலே அனுமார் அனுமார் மாதிரி அனுமாரே படுத்திருக்க மாதிரியான மலை இது. இது ராமாயணத்தோட சம்மந்தப்பட்டது. நீங்கள் கேட்டிருப்பீங்க அந்த வில்லுப்பாட்டு. இதுதான் அந்த மலை. இதுக்கு தான் போயிட்டு வந்திருக்கோம். இது கீழே தண்ணி ஓடுது. அங்கே குளிச்சுட்டு அப்படியே பஸ் ஏறணும். இந்த பஸ்ஸு வித்தியாசமாக இருந்தது.
ஆமாம், பஸ்ஸு புதுசாக இருக்குது, பார்த்ததே இல்லை இந்த பஸ்ஸை. இந்த ஊரில் தான் பார்க்குறோம்.
பார்சல் பஸ் மாதிரி இருந்தது, லக்கேஜ் பஸ்.
Luggage bus.
சூப்பராக இருந்தது இந்த பஸ்ஸு வித்தியாசமாக. அந்த பஸ்ஸில் தான் ஏறி நேராக Kanniyakumari வந்தோம். இது மாதிரி Kanniyakumari வீடியோ இன்னும் ரெண்டு மூணு இருக்குது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Senthil travel diary subscribe பண்ணுங்கள். வணக்கம்.
எப்பப்பா இதுக்கு நடந்தே வந்திருக்கலாமா?